அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டு விவசாயத்தை பற்றி பார்ப்போம். மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடித்த அழகான மாமதுரை என்று சொல் வழக்கிலிருந்து தமிழ்நாட்டில் விவசாயம் எந்த அளவுக்கு சிறப்பாகவும் செழிப்பாகவும் இருந்துச்சுன்னு நமக்கு புரிய வைக்கும். இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணெரும் பெருநாடு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தருநாடு அப்படின்னு தமிழ்நாட்டு விவசாயம் வேளாண்மையும் எந்த அளவுக்கு சிறப்பாக இருந்துச்சுங்கிறத எடுத்து காட்டுவதாக பாரதி பாடியிருந்தார். ஆனா இன்னைக்கு விவசாயத்தோட நிலைமை தமிழ்நாட்டில் எப்படி இருக்கிறது என்று சொல்றதுக்கு வேதனையா இருக்கு. உழுவதன் கணக்கு பார்த்தால் உழகு கூட மிஞ்சாது என்று சொல்லுவாங்க. அது போலத்தான் விவசாயிக்கு எதுவுமே மிஞ்சுவதில்லை. ஒரு அரசியல்வாதியோட மகன் அரசியல்வாதி ஆகிறான், ஒரு டாக்டர் மகன் டாக்டர் ஆகிறான், வக்கீல் மகன் வக்கீலாக ஆகிறான். ஆனால் ஒரு விவசாயியோட மகன் விவசாயியாக ஆகிறானா? ஒரு விவசாயி தன்னுடைய மகனை விவசாயியாக விரும்புகிறானா? ஏன் அந்த அளவுக்கு வேளாண்மை தொழில் வேதனை தொழிலாக மாறி போச்சு? தொழிலில் பிரச்சனை இருக்கிறது என்று கேள்விப்பட்டிருக்கலாம். இங்கு பிரச்சனையே தொழிலாக இருப்பது விவசாய தொழில் மட்டும்தான்.
இடுபொருட்கள் பற்றாக்குறை, உர தட்டுப்பாடு, உர விலை உயர்வு, விவசாய கூலி தொழிலாளர்கள் கிடைக்காததுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. எல்லாத்துக்கும் மேலாக பருவமழை சரியான காலத்தில் பெய்யாமல் போறது மிகப்பெரிய கஷ்டம். கிணத்து தண்ணீரை நம்பி விவசாயம் பண்ணவும் முடியாது. நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து கீழே போனதுனால பெரும்பாலான கிணறுகள் வறண்டுதான் கிடக்கு. அப்படியே கிணற்றில் தண்ணீர் இருந்தாலும் விவசாயத்திற்கு தேவையான உபகரணங்கள் வாங்குவதற்கு விவசாயிக்கு கையில் பணம் இருக்காது.
ஆத்து பாசம் இதை பற்றி கேட்கவே வேண்டாம். எந்த ஆத்துலையும் மண்ணும் இல்லை, தண்ணீரும் இல்லை. அப்படியே மழைக்காலத்தில் தண்ணீர் வந்தாலும் அது பயன்படுத்த முடியாத அளவுக்கு ரசாயனம் கலந்ததாக இருக்கும். பூமியில் உஷ்ணம் அதிகமானதுனால பருவமழை சரியான காலத்துக்கு பெஞ்சு பல வருஷம் ஆச்சு. ஒன்று தண்ணி இல்லாமல் கருகி போயிடும், இல்லை தண்ணியில் மூழ்கி அழுகி போயிடும். பருவமழை பெய்யாமல் கெடும் அல்லது பேஞ்சு கெடுக்கும். இது எல்லாத்துக்கும் தாக்கு பிடித்து நின்னா கூட அறுவடை நேரத்தில் மழை பெய்யும். பலமாக பெஞ்சா பயிர் பாழா போகும், லேசாக பெஞ்சா நெல்லில் ஈரப்பதம் கூடி போகும், நெல் கொள்முதல் மையத்தில் சரியான விலை கிடைக்காது. எல்லாத்துக்கும் மேலே ஏதோ ஒரு காரணத்தினால பயிர் விளையாமல் நஷ்டம் வந்தால் கூட வங்கியில் வாங்கின கடனை உடனே கட்டியே ஆகணும். இல்லைன்னா வங்கி ஆளுங்க டிராக்டர்ல இருந்து வீட்டில் இருக்கிற தட்டுமுட்டு சாமான்கள் வரைக்கும் ஜப்தி பண்ணிட்டு போயிடுவாங்க.
கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகளை அள்ளி கொடுக்கின்ற வங்கிக்காரர்கள் அவங்க கடனை திருப்பி கட்டலைன்னாலும் கண்டுக்கிறதே இல்லை.
அதே சமயம் மக்களுக்கு சோறு போடுகிற விவசாயிக்கு ஒரு கஷ்டம்னா கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் காட்டுறதில்ல.
வருமானம் இல்லாத விவசாயி தன்மானம் இழந்து தவிக்கிறதால தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இந்த நாட்டில் விவசாயம் பண்ண பாவத்திற்காக தற்கொலை பண்ணி கொண்ட விவசாயிகள் லட்சக்கணக்கில் இருக்காங்க. அவங்களோட குடும்பத்தை யாராவது நினச்சி பார்த்தீங்களா? விவசாயத்திற்கும் விவசாயிகளுக்கும் ஏற்படுகின்ற இந்த மோசமான நிலைமை மாறணும்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. அரசாங்கமும் சரி, மக்களும் சரி, விவசாயிகளுக்கு ஆதரவாக நிற்கணும். விவசாயி சேத்துல கால் வைக்கலைன்னா நாம சோத்துல கை வைக்க முடியாதுங்கிறத உணரணும். உலகத்தில் எந்த பொருளுக்கும் பொருளை உற்பத்தி பண்ணியவன் தான் விலையை நிர்ணயம் செய்கிறான். ஆனால் வேளாண் பொருட்களுக்கு மட்டும்தான் விலையை நிர்ணயம் செய்கிற பொறுப்பு யார் யார் கையிலோ இருக்கு. இந்த நிலைமை மாறணும். இடைத்தரகர்களின் கொள்ளை தவிர்க்கப்படணும். விளைச்சல் நல்லா இருக்கிற காலத்துல விலை வீழ்ச்சியை தடுக்க குளிர்பதன கிடங்குகள் உருவாக்கப்படணும். பூக்கள் அதிகமாக விளையிற பகுதியில் வாசனை திரவியங்கள் உற்பத்தி செய்கின்ற ச- தொழிற்சாலைகள் அமைக்க வேண்டும். மாம்பழங்கள் அதிகமாக உற்பத்தி ஆகிற பகுதியில் மாம்பழ கூழ் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் அமைக்கணும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அரசாங்கம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு விவசாயிகளுக்கு நல்லது செய்தால் எதிர்காலத்தில் விவசாயம் செழிக்கும், நாடும் நல்லா இருக்கும். விவசாயம் அறிவோம், விவசாயம் செய்வோம், வருங்கால தலைமுறைக்கு உணவளிப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.